அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சீவக சிந்தாமணி முதற் பதிப்பு 1887ஆம் ஆண்டு முடிவில் நிறைவேறியது. அப்பொழுது உண்டான மகிழ்ச்சிக்கு இணையாக என் வாழ்க்கையில் இதுகாரும் வேறொன்றை கண்டிலேன் என்று உரைத்தவர் யார்? சீவக சிந்தாமணியினுடைய முதற் பதிப்பு 1887ஆம் ஆண்டினுடைய முடிவுல நிறைவேறியது. அப்பொழுது உண்டான மகிழ்ச்சிக்கு இணையாக என் வாழ்க்கையில் இதுகாரும் வேறொன்றை கண்டிலேன் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A C V Damodaram Pillai, option B U Ve Saminathar Iyer, option C De Po Meenakshi Sundaranar, option D Dandapani Desikar. இந்த வினாவிற்கான பதில் ரொம்ப எளிமைதான், நம்ம ஏற்கனவே இதை தெரிஞ்சிருப்போம் நான் நம்புறேன். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி உ.வே. சாமிநாத ஐயர். ஏன் அப்படின்னா முதன் முதல்ல அவர் சீவக சிந்தாமணியை தான் முதன் பதிப்பிக்கிறாரு. அப்ப அதுல சொல்லும் போது அவர் பதிவு செய்யறாரு, ஒவ்வொரு சொல்லும் வேறு எந்த இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று தொடர்பு கொண்டு பார்க்கக்கூடிய அளவு புலமை பெற்றிருந்தால்தான் இது இயலும். அந்த சொல்லுக்கு சொல் அவர் அந்த பதிப்பிக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தார். இதனை உவேசா செய்து காட்டியுள்ளார். இது போன்று ஏக்களத்தம் என்ற சொல்லிற்கு நாம் கண்டுபிடித்த பொருளை பற்றி தமது பதிப்பிற்கு மிகுந்த துணையாக இருந்த சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியிடம் பகிர்ந்து கொண்ட பொழுது, புதிய தேசத்தை கண்டுபிடித்தால் கூட இவ்வளவு மகிழ்ச்சி இராது என்று கூறுகிறார். அப்போ உவேசா சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான், புதிய தேசத்தை கண்டுபிடித்தால் கூட இவ்வளவு மகிழ்ச்சி இருக்காது அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்றதான் அந்த பொருண்மையினுடைய தாக்கத்துலதான் இந்த வினாவை அப்படி மாத்தி கேட்டிருக்காங்க. அப்ப அப்படி சொன்னவர் யாரு? அப்ப சீவக சிந்தாமணியை 1887 அதனுடைய முதல் பதிப்பு நிறைவேறுது. அந்த பதிப்புல நான் என்னது என்னுடைய வாழ்க்கையில ஆகச்சிறந்த சந்தோஷம் எது அப்படின்னா இதுதான், மற்றது எதுவும் இல்லை அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி உ.வே. சாமிநாத ஐயர். நன்றி.